அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், படித்து முடித்து வேலை தேடுகின்ற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை, தேவ சுத்தமுள்ள வேலையை கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். அதே வேளையில ப்ரமோஷனுக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் பதவி உயர்வை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாய் வேலையை கொடுப்பார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களில், உங்க பிள்ளைங்களில், உங்க உறவினர்களுக்கு வேலை இல்லைன்னா அவங்க இன்னும் கர்த்தரை தேடட்டும். வேதம் சொல்கிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. தொடர்ந்து ஜெபம் பண்ண சொல்லுங்க, ஆண்டவர் நிச்சயமா வேலையை கொடுப்பார். இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். இந்த நிருபத்தை எழுதும்போது பவுலோடு சேர்ந்து சில்வான், தீமோத்தேயு, பவுல் ஆகிய மூன்று பேர் சேர்ந்துதான் இந்த தெசலோனிக்கே பட்டணத்தை ஊழியம் செய்தார்கள். ஒன்று தெசலோனிக்கேயரை எழுதி முடித்துவிட்டு சில மாதங்கள் கழித்து இந்த நிருபங்களை மறுபடியும் அவர் எழுத வேண்டியதா இருந்தது. இந்த சபையில ஒரு பிரச்சனை என்னன்னா, இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறான்னு சொல்லி அவங்கவுங்க வேலை செய்யறத நிப்பாட்டிட்டாங்க. நம்ம தான் வருகைக்கு போகணுமே, ஏன் வேலை செய்யணும்னு சொல்லி இந்த தெசலோனிக்கே சபையில சோம்பேறிகளா இருந்துட்டாங்க. அடுத்தவங்களுடைய பாக்கெட்டை அலசி பார்த்து வாழ்க்கையை நடத்துறவங்களா இருந்துட்டாங்க. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னாரு, ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் விட்டு விலகணும் அப்படின்னாரு. ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைகளை கொடுத்துருக்கிறார். அந்த வேலையை நல்ல திறம்பட செய்யணும். தேவன் பார்க்கிறார்.
இந்த வேலையை கொடுத்திருக்கிறார், இது உண்மையா செய்யணும். அதே வேளையில நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஓனருக்கு உண்மையா செய்யணும்னு சொல்லி அந்த எண்ணம் ஒவ்வொரு ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களுக்கும் இருக்க வேண்டும். சில நேரத்துல சிலர் பார்த்தீங்கன்னா வேலையை ஒப்பேத்துவாங்க. நல்ல ஆவிக்குரியவங்க தான், ஏதோ ஏனத்தானே செஞ்சுட்டு சம்பளத்தை மட்டும் வாங்கணுமாங்க. நான் அநேகரை பலரை பார்த்துருக்கிறேன். அப்படிப்பட்டவங்களுக்கு மறுபடி வேலை கொடுக்க முடியாது, நமக்கு அந்த எண்ணம் வராது. எனவே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலையை ரொம்ப திறப்பட செய்யணும். ஒருவேளை ஊழியம் செய்கிற நாங்களா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஜெபம் பண்ணாலும் உண்மையா செய்யணும், ஆண்டவருக்கு பிரியமா அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புவேன். அநேகர் அப்படி விரும்பி நல்ல ஊழியத்தை செய்யறாங்க, அவங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். ஆனா ஆண்டவர் இந்த உலக ரீதியாய் நமக்கு வாழ்வாதாரங்கள் வேணும், நம்ம ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் வேலையை கொடுத்திருக்கிறார். அந்த வேலையை நல்ல திறம்பட செய்யணும். இந்த சபையில அநேகர் சோம்பேறியா இருந்து வருகைக்கு பேர்லாம் வேலை செய்ய வேண்டாம் இருந்ததுனாலதான் அவர் இப்படி சொல்றாரு, ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் விட்டு விலகணும்னு சொல்லி. அவங்க வெளி பார்வையில நல்லா இருக்கலாம், ஆனா ஒழுங்கு இல்லாம இருக்கும். அதான் அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு சொன்ன காரியத்தின்படி நடங்க, வேற ஆட்கப்படி நடக்காதீங்க, அவங்க பேச்சை கேட்காதீங்க, உங்களுக்கு நாங்க மாதிரியா இருக்கிறோம். அவன் அவன் சொந்த சாப்பாட்டை சாப்பிடணும், இரவும் பகலும் வேலை செஞ்சு நாங்க சாப்பிட்டதை உங்களுக்கு மாதிரியா இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். இதுல இருந்து அறிகிறது என்ன தெரியுமா? ஆண்டுடைய வருகைக்கு நம்ம செல்ல வேண்டிய சூழ்நிலை நேரங்கள் இருக்கிறது. அதுவரை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலையை ரொம்ப சிறப்பா செய்வோம். சோம்பேறிகளோடு சேர்ந்து நம்ம சோம்பேறி ஆயிடக்கூடாது. படிக்கிற பையனுக்கு சொல்லுவாங்க, நல்ல பையனோட படிடா, அப்பதான் உனக்கு படிப்பு வரும், படிப்பு வராதவன் கூட சேராதம்பாங்க சில பெற்றோர். அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, நல்ல ஒழுங்கா இருக்கிறவங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா இருக்கிறவங்களோட ஐக்கியம் வைக்கணும். சிலர் வெளி பார்வைக்கு நல்லவங்களை போல இருப்பாங்க, ஆனா கூட பழகுனாதான் தெரியும் அவங்களுடைய ஒழுங்கற்று நடக்கிற சுவாபங்கள் வெளிப்படும். இயேசு கிறிஸ்துவோடு இருந்த பன்னெண்டு சீஷர்களும் பன்னெண்டு டைரக்ஷன்ல இருந்தாங்க. ஆனா யூதாஸ் காரியத்துடைய காரியம் வந்து பின்னாட்கள் தான் வெளிப்பட்டுச்சு. அதே போலதான் சிலரும் அப்படிதான் இருப்பாங்க, அவங்களுடைய கிரியைகள்லாம் வித்தியாசமா இருக்கும். ஆண்டுடைய கிருபையினால எனக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு பழக்கம் இருக்கு. அப்படின்னா, ஒருத்தவங்க கூட சேர்றேன் அப்படின்னா அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா அவங்களோட தொடர்ந்து ஐக்கியம் நீடிக்கும். அவங்களோடு ஆவிக்குரிய வாழ்க்கை சரியா இல்லை, அவங்க தீய காரியங்களை செய்யறாங்கன்னா அவங்கள எப்பேற்பட்ட ஆளாக சரிதான் அவங்கள விட்டு விலகிடுவேன். பார்த்தா பேசுவேன், ஆனா அவங்களுடைய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ள முடியாது. ஒருவேளை அவங்க இந்த உலக ரீதியில எல்லா ரீதியிலும் உயர்ந்தவங்களா இருக்கலாம், அது பூமிக்கு மட்டும்தான் செல்லும், பரலோகத்துக்கு அங்க வராது. எனவே நம்ம மற்றவங்களுக்கு மாதிரியாகவும் இருக்கணும், நம்மளை பார்த்து பத்து பேர் கற்றுக்கொள்ளணும். அந்த அளவுக்கு நம்முடைய சுவாபங்கள், நம்முடைய கிரியைகள் இருக்க வேண்டும்.
அப்படி என்றால் இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலையை ரொம்ப சிறப்பா செய்வோம். அது சின்ன வேலைன்னாலும் பரவாயில்ல, ஒரு பியூன் வேலையா அதை கூட நல்லா செய்யுங்க. கர்த்தர் அதை பார்க்குறாரு, முறுமுறுக்க கூடாது. நம்ம வேலை செஞ்சு சாப்பிடணும், அதை தான் கர்த்தர் விரும்புறாரு. அதே வேளையில வருகைக்கு போறதையும் நிப்பாட்டிடக்கூடாது. ஆண்டவர் எப்ப கூப்பிட்டாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில சரியா இருக்கணும். இந்த எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். தேவையில்லாத நண்பர்கள் இருப்பாங்கன்னா அவங்கள விட்டு விலகிடணும். அவங்களுடைய பழக்க வழக்கம் நம்முடைய ஆயுள் சக்கரத்தை தீ கொளுத்தி விடும். சின்ன நெருப்பு தான் பெரிய காட்டை கொளுத்துறது போல அவருடைய சிறிய சிறிய பழக்க வழக்கங்கள் நம்மை உள்ள வந்து நம்ம பாதிப்பு உண்டாக்கி நம்ம மூலமாய் நம்முடைய குடும்பம், ஊழியங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டுரும். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஒழுங்கற்று நடக்கிற சகோதரர்கிட்ட விலங்கு விலகுவோம். நல்ல ஒழுங்கு உள்ளவர்களின் மாதிரியை பின்பற்றி போவோம். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்துல சொல்றாரு, பவுலு, சில்வான், தீமோத்தேயு நாங்க உங்களுக்கு மாதிரியா இருக்கிறோம் சபைக்கு, நாங்க சொல்ற வார்த்தையை கேளுங்கங்காரு. எனவே நம்ம அப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டு நடப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். இப்பொழுது கூட கேட்ட வார்த்தையின்படி நாங்கள் மற்றவர்களுக்கு மாதிரியா இருக்க, நாங்களும் வேலை செய்து சாப்பிட கர்த்தர் கிருபை பாராட்டி விட ஜெபிக்கிறேன். உலகத்தில் வாழ்கிறபடியால் நாங்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரி உள்ள ஜீவியம் பண்ண உதவி செய்யுங்க. ஒவ்வொரு விசுவாசிகளையும் அப்படி மாற்றுவீராக என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில பல ஆசீர்வாதங்களை பெறட்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்பா, ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் வளர்ச்சி உண்டாக உதவி செய்யுங்க. தொடர்ந்து இந்த காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவும் அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.